வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் VM Farm Muniyappan, Dindigul. நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடியோ பதிவு வந்துட்டு ஒரு தரமான கிளிமூக்கு விசிறிவால் சேவல் வளர்க்கணும், தேர்வு செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கு நம்ம பண்ணையிலேருந்து இருக்கக்கூடிய ஒரு சேவல் மற்றும் ஒரு பட்டா இதை வந்து எடுத்துக்காட்டி நான் ஒரு வீடியோ பதிவு தான் போடக்கூடிய வீடியோ பதிவு தான் இந்த வீடியோ பதிவு. நான் வந்து 100% நான் பெரிய ஆள்னு நான் சொல்ல வரல. ஆனால் அதே டயத்தில் என்கிட்டையும் தரமான பொருள் இருக்குது அப்படின்றத என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஸோ அதுக்கான ஒரு வீடியோ பதிவு. அதே மாதிரி அந்த சேவல்கள் வந்துட்டு மற்ற இடங்களில் மற்ற சேவல்களோட கம்பேர் பண்ணி தரத்தை வந்து நிர்ணயிக்கக்கூடிய அளத்திக்கு வந்துட்டு இதுக்கோட கெப்பாசிட்டி இருக்குது அப்படின்றதையும் என்னால் வந்துட்டு உறுதியாக சொல்லிக்க முடியும். ஸோ அந்த வகையில் தான் நான் இந்த வீடியோ போடுறேன், சரிங்களா? பாருங்கள் நண்பர்களே, இது ரெண்டுமே வந்துட்டு நம்ம பண்ணையில் இருக்கக்கூடிய இப்போதைய ப்ரீடிங் சேவல். இது ரெண்டும் இந்த சேவல் பார்த்திங்கன்னா, இந்த பொன்றம் சேவல் பார்த்திங்கனாக்கும் வந்து பொன்றக்கீரி, இது பார்த்திங்கனாக்கும் வந்துட்டு நம்ம கடந்த திண்டுக்கல்லில் நடந்த ஷோவில் வந்து ப்ரைஸ் வின் பண்ணுச்சு. ஆனால் இது வந்தோட இதோட ஏஜ் பார்த்திங்கன்னா 2 வயசு. ஏன்னா போன ஆண்டு இதே திண்டுக்கல் நடந்த ஷோ அப்போ வந்துட்டு இதை எடுத்துகிட்டு போயிருந்தேன். அப்போ தான் வந்துட்டு அதுக்கு கூவுற பருவம். அடுத்து இந்த ஷோவில் வந்துட்டு அது ப்ரைஸ் வாங்கிருந்துச்சு. இப்போ கிட்டத்தட்ட பார்த்திங்கனாக்கா நியர் 2 வருஷம்னு வச்சுக்கோங்க. இந்த சேவல் பார்த்திங்கனாக்கா இப்போ தான் வந்துட்டு 10 மாதம் ஆயிருக்கு. முதல் முறையாக இப்போ தான் ப்ரீடிங்க்கு வந்திருக்கு. ஸோ இது ரெண்டுக்கும் வந்துட்டு என்ன ஒரு ஒற்றுமை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கும், முக சுத்தமாக இருக்கட்டும், அந்த கண்ணுடைய நிறமாக இருக்கட்டும், தலை அமைப்பு, அந்த கொண்டை பூன்னு சொல்கிறோம் பாருங்கள், அது வந்துட்டு அதோட அமைப்பு. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கனாக்கா வந்துட்டு பியூர் முக சுத்தத்தில் இருக்கும். நமக்கு வந்து அந்த தாடி அறுத்து விட்றதோ, அடுத்து வந்து கண்ணோட நிறம் வித்தியாசமாக இருக்கிறதோ, அடுத்து பார்த்திங்கன்னா அந்த பூவை வந்து நம்ம அறுத்து விடுறது, இல்லைன்னா சைனிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய வேலைகளோ, அந்த மாதிரிலாம் எந்த தொந்தரவும் கிடையாது. அதே மாதிரி சளி தொந்தரவுகள் இல்லாமல் நல்ல ப்ரீடிங் கெப்பாசிட்டியோட குறைஞ்சது வந்து 3 ஆண்டுகள் 4 ஆண்டுகள் ஆனாலும் நமக்கு வந்து அந்த முகம் பளபளப்பு, ப்ரீடிங் கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்துட்டு இந்த லைனேஜில் இருக்குது அப்படின்றத என்னால் சொல்ல முடியும். அதே மாதிரி தலை இருந்தால் வால் இருக்கும், வால் இருந்தால் தலை இருந்தால் வால் இருக்காது, வால் இருந்தால் தலை இருக்காது, இந்த மாதிரியெல்லாம் சில லைனேஜஸ் இருக்குது. ஆனால் தலையும் வாலும், அந்த தலையும் வாலும் பார்த்திங்கனாலுமே வந்து பியூர் தலையில் வால் வந்து 2 அடிக்கு குறையாமல் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி லைனேஜ் நம்மளுது. ஸோ இப்போ நீங்கள் ஒரு கிளிமூக்கு விசிறிவால் நீங்கள் தேர்வு செய்யணும் அப்படின்னாக்கும் கண்ணுடைய நிறம், முக சுத்தம், தாடிங்கிறது இல்லாமல் இருக்கணும், பூவோட அமைப்பு அழகாக இருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா வந்துட்டு சளி தொந்தரவுகள் இல்லாமல் இருக்கணும், கவுள் கனம் நல்லா இருக்கணும், கவுள் கனம் தலையோட தலையாக இருக்கணும். அடுத்து வந்து பாடி வெயிட்டு குறைஞ்சது வந்துட்டு 1.5 வயசு வரும்போது குறைந்தபட்சம் 4 கிலோ வெயிட்டாச்சு இருக்கணும். வால் எண்ணிக்கை வந்துட்டு ஒரு 20 வாலுக்கு மேலே நெட்டு வால் இருக்கணும். நான் சொல்கிறது குறைஞ்சது 20 வாலுக்கு மேலே நெட்டு வால் இருக்கணும். அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா வந்துட்டு நமக்கு அந்த வாலோட லென்த்து 2 அடிங்கிறது மினிமம் எட்ஜ் இருக்கணும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களோட இருந்து அது வந்து ஒரு 1.5 வயசு, 2 வயசு, 2.5 வயசு ஆனாலும் அந்த முக சுருக்கம் இல்லாமல் தெளிவாக இருக்கும் பட்சத்தில் அந்த மாதிரியான சேவல்களை நீங்கள் வந்து ப்ரீடிங் போட்டிங்க அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக நல்ல லைனேஜ் நீங்கள் உற்பத்தி பண்ண முடியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்துட்டு கேரளாவில் திருச்சூர் டிஸ்ட்ரிக்டில் வந்துட்டு கிளிமூக்கு விசிறிவால் சேவல் கண்காட்சி நடத்துகிறாங்க. ராயல் அசல் கிளப் சார்பாக 5ஆம் ஆண்டு அந்த கண்காட்சி வந்துட்டு மாபெரும் வெற்றி அடையவும், அந்த கண்காட்சியில் கலந்துக்கிட்டவங்க வந்துட்டு நல்ல முறையில் பரிசுகள் பெறவும் வந்துட்டு என்னுடைய இந்த Dindigul VM Farm முனியப்பனின் மனமார்ந்த வாழ்த்துக்கள் மற்றும் பாராட்டுக்கள். என்னால் கலந்துக்க முடியல, அது ஒரு வருத்தம் தான். இந்த 5 ஆண்டுகளைப் போல் இனிவரும் ஆண்டுகளில் அந்த கிளிமூக்கு விசிறிவால் சேவல் கண்காட்சியுடைய வெற்றி பயணம் தொடர இந்த கேரளாவைச் சேர்ந்த நண்பர்களுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் மற்றும் பாராட்டுக்களை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு காட்டின இந்த 2 சேவல்களுமே பார்த்திங்கன்னா நம்ம பண்ணையில் இருந்த கீரி சேவலுக்கு இறங்குனது. அந்த கீரி சேவல் வந்து இதுதான். ஸோ இது வந்துட்டு இது கொஞ்சம் ஓல்டு வீடியோன்னு வச்சுக்கோங்க. ஒரு 6-7 மந்த்ஸு இல்லாட்டினா ஒரு 8 மந்த்ஸ் பிஃபோர் வீடியோ அப்படின்னு வச்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து இந்த சேவல் வந்து கொஞ்சம் டல் அடிச்சிருக்கு. இதை வந்துட்டு ஓப்பன் ஸ்பேஸில் வந்துட்டு இப்போ ரிமூவ் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் வந்துட்டு மீண்டும் இது பழைய நிலைக்கு என்னால் கொண்டு வர முடியும், கண்டிப்பாக வருவான். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம். என்றும் அன்புடன் VM Farm Muniyappan, Dindigul. நன்றி நண்பர்களே.